ஸோ பொதுவாகவே தலித் லீடர்ஸ் அல்லது ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்காக நாங்கள் போராடணும்னு வர்றவங்க ஒரு கேங், அவங்க அவங்க மேலே ஒரு முத்திரை, அவங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க, அவங்க கேங்ஸ்டராக இருப்பாங்க, ரவுடியாக இருப்பாங்க, கேட்டால் வந்து இப்படி ஒரு முகத்தை வச்சுக்கிறாங்கன்ற ஒரு பார்வை வச்சிடுறாங்களே. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட கட்ட பஞ்சாயத்து கட்சின்னு பலமுறை விமர்சனங்களை வீசியிருக்காங்க.
இந்த ஸ்ட்ரகிள்லாம் வந்து அம்பேத்கருக்கே இருந்தது. அம்பேத்கர் சொன்னார், முதல்ல வந்து உங்களை வந்து தீவிரவாதிம்பாங்க, சமூக விரோதிம்பாங்க, எதிர்த்து நின்னீங்கன்னா தீவிரவாதிம்பாங்க, மேலும் எதிர்த்து நின்னீங்கன்னா உன்னை பயங்கரவாதிம்பாங்க, அதையும் தாக்குப்பிடிச்சி எதிர்த்து நின்னா தேச விரோதிம்பாங்க. இதெல்லாம் நீ கடந்து தான் நிற்கணும்னு அம்பேத்கருக்கு அந்த நிலை இருந்தது. ஒடுக்கப்பட்டவர்கள் வந்து திடீர்னு அதிகாரத்தை நோக்கி நகர்வதை வந்து யாராலையும் அது அவ்வளோ ஈஸியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ நம்ம வந்து காலங்காலமாக கை கட்டி நின்றாங்க, வாய்ப்பத்தி நின்னாங்க, கஞ்சிக்கு வழி இல்லாமல் கிடந்தாங்க. அவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து கோட் சூட்டு போட்டுக்கிட்டு அரசியல் பேசுகிறாங்க அப்படிங்கிறது தானே பொதுவான விமர்சனமாக இருக்குது.